சார் கொஞ்சம் எல்லாரும் வெளியில இருங்க.
டாக்டர் அம்மாக்கு என்னாச்சு?
அதான் சார் இனிமேல் செக் பண்ணி பார்க்கணும். எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்க.
அர்ஜுன் வா, அம்மாவும் செக் பண்ணி பார்க்கட்டும், நம்ம கொஞ்சம் நேரம் வெளியில இருக்கலாம். இல்ல சித்தி, நான் அம்மா விட்டுட்டு வர மாட்டேன்.
அர்ஜுன் சொன்னா புரிஞ்சுக்கோங்க, நீங்க வெளில போனா தான் அம்மா செக் பண்ணி பார்க்க முடியும். நீங்க லேட்டாக லேட்டாக அம்மா உயிருக்கு தான் ஆபத்து. சொன்னா புரிஞ்சுக்கோங்க. கார்த்திக் சொல்லி கூட்டிட்டு போங்க வெளியில.
அர்ஜுன் வா, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாதுடா, வெளியே வெயிட் பண்ணலாம்டா, வாடா அர்ஜுன் வா. டேய் ரெண்டு பேரும் ஏன்டா இப்படி இருக்கீங்க? நீங்க தான்டா எல்லாம் தைரியம் சொல்லணும், அழாதீங்கடா. அர்ஜுன் அழாதடா, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாதுடா. டேய் நைட்டே அம்மா ஒரு மாதிரி இருந்தாங்க, நான் எவ்வளவோ கேட்டேன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்ட்டாங்கடா. இப்ப பாருடா எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்கடா. எது நைட்டே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? அப்புறம் ஏன்டா எங்கள்கிட்ட எதுவுமே சொல்லாம இருந்த? இல்ல சித்தி, நான் கேட்டதுக்கு அம்மா நாங்க ஊருக்கு போறனால தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க சித்தி. அதனால தான் நான் அப்பயும் நான் நம்பவும் இல்லை. ஆனா இப்படிலாம் ஆகும்னு எனக்கு ஒன்றும் தெரியாது சித்தி. டேய் அழாதடா, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாதுடா, அழாதடா அர்ஜுன். அர்ஜுன் வா, இப்படி உட்கார்றா. பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு, அன்னைக்கு என்னாச்சு? அகிலா, அகிலா, அகிலாக்கு என்னடா ஆச்சு? டே என்னடா ஆச்சு? அப்பா அப்பா அம்மாக்குப்பா என்னாச்சு? பெரிய பொண்ணு அம் அன்னைக்கு என்னாச்சு? என்னன்னு தெரியலங்க. காலையில அர்ஜுன் ரூம்ல போய் பார்க்கும்போது பேச்சு மூச்சு இல்லாம இருந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்தவங்க உள்ள கொண்டு போயிருக்காங்க. இன்னும் ஒன்றும் சொல்லலைங்க. அப்பா அம்மா நைட்டே உடம்பு சரியில்லாம தான்ப்பா இருந்தாங்க. நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன்ப்பா, ஆனா ஒண்ணுமே சொல்லவே இல்லைப்பா. ஏதோ டிப்ரெஷன்ல இருந்த மாதிரி இருந்துச்சுப்பா. உங்களுக்கு ஏதாவது தெரியுமாப்பா? சொல்லுங்கப்பா. டாக்டர், டாக்டர் அம்மாக்கு என்னாச்சு? அம்மா எப்படி இருக்காங்க? டாக்டர் அம்மாக்கு என்னாச்சு? டாக்டர் அகிலா பார்க்கலாமா? அகிலா எப்படி இருக்கா? என்னாச்சு டாக்டர்?
சார் மேடம் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்திருக்காங்க சார். சரியாக சாப்பிட கூட இல்லை போல. ஓவர் டோசேஜில் மெடிசன்ஸ் எடுத்திருக்காங்க. அதனால தான் சார் இவ்வளவும்.
என்ன?
ஆமாம் அர்ஜுன்.
டாக்டர் இப்போ அக்கா எப்படி இருக்காங்க? நாங்கள் பார்க்கலாமா?
இல்லைங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இப்போ தான் மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம், ட்ரிப்ஸ் போயிட்டுருக்கு. அவங்க சாப்பிட்ருக்க டோசேஜ் எல்லாத்துக்கும் எப்படி ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே அவங்களுக்கு மயக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க சுயநலவுக்கே வருவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் போய் பார்க்கலாம்.
டாக்டர் பயப்படுற மாதிரி அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைல்ல?
இன்னும் இன்னொரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான்ப்பா இதனால சொல்ல முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
டாக்டர்.
அர்ஜுன் புரிஞ்சுக்கோங்க, வெயிட் பண்ணுங்க. அண்ணா அன்னைக்கு என்னென்ன ஆச்சு?
லட்சுமி நான் என்ன சொல்லுவேன்? அகிலா பேச்சு மூச்சு இல்லாம இருக்க, டாக்டர் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பெரிய பொண்ணு அன்னைக்கு என்னாச்சு? பெரிய பொண்ணு
தெரில அண்ணி, டாக்டர் ஏதோ ஓவர் டோசேஜில் டேப்லெட்ஸ் எடுத்திருக்காங்க. மயக்கம் ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு மேலே தான் தெரியும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. என்னாச்சுன்னு தெரில அண்ணி.
அண்ணி இப்பெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்களே, எப்பயும் மெடிசின்ஸ் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்களே. இப்போ என்னாச்சு பெரிய பொண்ணு?
அதான்க்கா எனக்கும் தெரியல என்னாச்சுன்ட்டு. அர்ஜுன் கிட்ட கேட்டால் நேத்தே உடம்பு சரியில்லாம இருந்தாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறான். இவன் கேட்டதுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன்ட்டாங்களா. நேத்தே டல்லாக தான் இருந்தாங்களா அண்ணி.
ஆமாம், நான் நேற்று பார்த்துட்டு தான் இருந்தேன். அவ்வளோவா அவங்க ரொம்பையும் இன்வால்வ் ஆகலை எந்த ஃபங்க்ஷன்லேயுமே கூட. ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக தான் இருந்தாங்க. நான் எப்பயும் போல தான் நினச்சிட்டு இருந்துட்டேன். அண்ணே மனசை விடாதனே, அன்னைக்கு ஒன்றாகாதுனே. ஆமாண்ணா, நம்ம தானே பசங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். பசங்களை பாரு அழுதுட்டு இருக்காங்கல்ல.
ஏம்மா அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா என்ன பண்ணுவேம்மா? அண்ணே அன்னைக்கு அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுண்ணே, அல்லாதண்ணே.
அர்ஜுன் குட்டி அழாதம்மா, அம்மாக்கெல்லாம் ஒன்றாகாதடி தங்கம், அழாதடி.
அத்தை அம்மா.
ஒன்றும் ஆகாதுமா, அழாத அழாதம்மா அர்ஜுன் குட்டி அழாத, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது. கடவுளை வேண்டிக்கோ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதியா, அழாத. பெரிய பொண்ணு நீ எப்படி அழுதா பசங்களுக்கு யார் ஆறுதல் சொல்றது? அழுகி நிப்பாட்டு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அன்னைக்கு.
இல்லை அண்ணி, அக்காவை நான் இப்படிலாம் பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கவும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அண்ணி, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி பெரிய பொண்ணு, ஆண்டவனை வேண்டிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பெரிய பொண்ணு, அழாத. நீ அழுத பசங்களுக்கு யார் ஆறுதல் சொல்லுவா? அழாத.
கோபி என்னாச்சு கோபி, ஏன் நீ தனியா கூட்டிட்டு வந்த? என்ன என்ன விஷயம்? அண்ணே என்னண்ணே இப்படி கேக்குறீங்க? எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தோம். என்ன கோபி? அண்ணே இன்னைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்டான நாளுன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஆ எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா அகிலா இப்படி இருக்காள், என்ன பண்ண முடியும்?
ஐயோ, இது ரெண்டுக்கும் எதையோ தெரிஞ்சிருக்கே, ஆனால் நம்மள்ட்ட இருந்து மறைக்கிறாங்க, என்னன்னு கேட்போம்.
ஒருவேளை அண்ணி இதனாலதான் டிப்ரெஷன் ஆயிருப்பாங்களோ? எனக்கு பார்க்க அப்படிதானே தெரியுது. ஆமா ஆமா கோபி, எனக்கும் அப்படிதான் தோணுது. அவ அவளோட வாழ்க்கையில இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவளோட ஃபெயிலியரை சந்திச்சிருக்கா, அதனாலதான் இப்படி ஆயிருப்பா போல. நானும் நேற்று ஆஃபீஸ்லேருந்து வந்ததுலேருந்து எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், என்கிட்ட சரியா பேசவே இல்லை. அவளை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, ஒரு விஷயத்தை எடுத்தா அதை கரெக்டாக முடிச்சிருவான்ட்டு. ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஆனோடனே அவள் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டா, எனக்கு அப்பயே தெரியும். ஆனால் இவளை தனியாக விடக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறது, அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஆஃபீஸ் கிளம்பி என்னை போக சொல்லிட்டான். நைட்லாம் ஆஃபீஸில் இருக்க வேண்டியது ஆகிப்போச்சு. இல்லைன்னா இப்படிலாம் நடந்திருக்க நான் விட்டுருக்கவே மாட்டேன். அவளை தனியாகவே நான் விட்டுருக்க மாட்டேன். அண்ணே அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு முக்கியமான நாள். இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் நம்ம அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணணும். அண்ணி கண்டிப்பாக அதுக்கு வேணும்னே. டெண்டர் கோட் பார்த்தீங்கல்ல, நம்ம போய் அதை கோட் பண்ணலன்னு நினச்சிக்கோங்க, நம்ம கையை விட்டு எல்லாமே போயிடும். இத்தனை வருஷமா அண்ணி கட்டி காத்த சாம்ராஜ்யம் எல்லாம் தரமட்டம் ஆயிரும்னே. தெரியுமா இல்லையா உங்களுக்கு? எனக்கு எல்லாமே தெரியுதுடா. ஆனா உங்க அண்ணி இல்லாம நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ தானே மெயினே. அவளே இங்க படுத்த படுக்கையா இருக்காளே, எப்படிடா? அண்ணே ஒரு சின்ன விஷயத்துக்கே அண்ணி டிப்ரெஷன் ஆகி இப்படி படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. இந்த நம்ம டெண்டர் கோட் பண்ணலன்னு தெரிஞ்சது உயிரே விட்டுருவாங்கண்ணே.
அடப்பாவீங்களா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா? இதை பற்றி மூச்சே விடாமல் இருக்காங்க. இதை நம்ம எப்படி சரி பண்ணுறது?
அகிலா அக்காவுக்கு இந்த ஆஃபீஸ் தான் முதல் விஷயமே. அதில் ஏதாவது ஒன்றுன்னா அவ்வளோதானே. எங்கள் வீட்டுக்காரர் சொன்ன மணிக்கு அவங்க அவ்வளோதான். என்ன பண்ணலாம்? இருக்கிறத கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி ஆகணுமே. அகிலாக்கா படுத்துட்டாங்கன்ட்டு அப்படியே விட்டுறக்கூடாது இந்த விஷயத்த. ஏதாவது பண்ணி ஆகணுமே. நம்ம போய் உங்ககிட்ட பேச்சு கொடுத்து பார்ப்போம், ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லி.
ஏதாவது சீக்கிரமா யோசிங்கண்ணே, இது நம்ம விட்டுறக்கூடாதுண்ணே. அண்ணி எழுந்து கேட்டாங்க அவ்வளவுதான். நீங்க முதல்ல இதை யோசிங்க, அன்னிக்கு ஒன்றும் ஆகாதுண்ணே. பெ- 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 பெரிய பொண்ணு.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அது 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 வந்து அது
என்னங்க என்னன்னு சொல்லுங்க. என்னங்க சொல்லுங்க, பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
அது அது வந்து பெரிய பொண்ணு, இன்னைக்கு முக்கியமான டெண்டருக்கு இருக்கு, மீட்டிங் இருக்கு பெரிய பொண்ணு. கண்டிப்பா நாங்க போயே ஆகணும். அதுல அண்ணி கண்டிப்பா இருந்தே ஆகணும் பெரிய பொண்ணு. இத்தனை நாள் அண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கான விஷயமே அதுலதான் இருக்கு. அது ஏதாவது மிஸ் ஆச்சு அவ்வளவுதான், தாசன் கோ கம்பெனி மொத்தத்தை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான்.
என்ன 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 கோபி சொல்ற?
என்னங்க?
ஆமா ஆமா பெரிய பொண்ணு, நேத்து ஒரு விஷயம் ஆபீஸ்ல நடந்துச்சு, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு பெரிய பொண்ணு. அதனாலதான் அண்ணி இவ்வளவு டிப்ரெஷன் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு அவங்க இவ்வளவு உடம்பு சரியில்லாம இருக்கிறதுக்கு காரணமும் கூட அதுதான் பெரிய பொண்ணு. இன்னைக்கு நாங்க மீட்டிங் அட்டன் பண்ணலைன்னா அவ்வளவுதான்.
அண்ணி அப்படிலாம் அஜாக்கிரதையா இருக்க மாட்டாங்களே ஆஃபீஸ் விஷயத்துல. என்னாச்சு கோபி அண்ணா, என்னாச்சு?
அதெல்லாம் இப்ப சொல்றதுக்கு நேரம் இல்லக்கா, அப்புறமா அதை பத்தி பாத்துக்கலாம். இப்ப இதுக்கு என்ன பண்றது? என்ன பண்றதுன்னா எனக்கு அகிலா தான் முக்கியம். அகிலா இப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ மாமா, என்ன பேசிட்டு இருக்கீங்க? அகிலாக்காவோட ஆசையே இந்த விஷயம்தான். இதுல ஏதாவது ஒண்ணுன்னா அவ்வளவுதான் அவங்க. இப்ப டிப்ரெஷன் இருக்கிறவங்க அப்புறம் என்ன?
பெரிய பொண்ணு.
என்னங்க பெரிய பொண்ணுன்ட்டு இருக்கீங்க? என்ன உங்களுக்கு தெரியாதா ஆபீஸ்ல அக்கா எவ்வளோ இதா இருப்பாங்கன்ட்டு? அப்புறம் என்ன, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க. அக்கா உடம்புல எல்லாம் தேறி வந்துருவாங்க. நம்ம எல்லாம் இதை முடிச்சு உங்களுக்கு காமிக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கான வழி என்னவோ அதை பாருங்க.
அண்ணி இல்லாம அங்க ஒரு அணு அசையாது. அண்ணி தான் கண்டிப்பா தேவைப்படும். ஆனா அண்ணி இங்க இருக்காங்களே, எப்படி இன்னும் ஒ- ஒன்றரை மணி நேரத்துல நாங்க அந்த மீட்டிங் அட்டன் பண்ணியே ஆகணும்.
அதுக்கு மாற்று வழி ஏதாவது இருக்குங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி யோசிச்சு பாருங்க. இன்னும் one and half hours time இருக்குல்ல.
ஆமாண்ணே, பெரிய பொண்ணு சொல்ற மாதிரி கொஞ்சம் அமைதியா யோசிச்சு பாரு, ஏதாவது வழி இருக்கும்.
அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அண்ணி இடத்துக்கு வேற யாராவது வரணும்.
டேய் என்னடா சொல்ற? அண்ணி இடத்துக்கு வேற யாராதா? என்னடா?
ஆமாக்கா, அது ஒரு வழிதான்க்கா இருக்கு. அண்ணி இடத்துக்கு வேற யாராவது வந்தா மட்டும்தான் அந்த மீட்டிங் அட்டன் பண்ண முடியும்.
அதெல்லாம் இப்ப நடக்கிற காரியமாமா, இது நம்ம மறந்துட வேண்டியதான். மொத அகிலா கியூர் ஆகி வெளியில வரட்டும், அதுக்கப்புறமா எதுவா இருந்தாலும் பேசிக்கிறலாம்.
மாமா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, யோசிக்கலாம். உடனே கைவிட்டுறாதீங்க. கண்டிப்பா இந்த மீட்டிங்கை நம்ம அட்டன் பண்ணி அந்த டெண்டர் நம்மளுக்கு தான்.
ஆமாண்ணே, அகிலா ஒரு விஷயத்தை எடு கையில் எடுத்தாங்கன்னா முடிக்காம விட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க இல்லைன்னா என்ன, நீங்கள் பண்ண மாட்டீங்களா? அவங்க ஒரு ஆள் நாள் தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கா என்ன? கண்டிப்பாக அதை எடுத்து முடிக்கிறீங்க. அக்கா அது எப்படி அண்ணி இடத்துக்கு? இரு லட்சுமி, ஏதாவது ஒரு வழி இருக்கும்.
பெரிய பொண்ணு எங்க போற?
ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
பெரிய பொண்ணு.
வரேன் அண்ணி.
அண்ணே மனசை விட்டுறாதனே, ஒன்றும் ஆகாது, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். அதெல்லாம் ஒன்றும் அன்னிக்கு ஆகாதனே.
என்னாச்சுப்பா, என்ன ப்ராப்ளம்?
என்னாச்சுப்பா?
என்ன பெரிய பொண்ணு இதெல்லாம்?
ஆ, எங்ககிட்ட சொன்னதை இவன் என்கிட்ட சொல்லுங்க.
அது அது வந்து என்னம்மா?
இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல என்ன பிரச்சனைன்றத சொல்லுங்க.
என்னப்பா என்ன பிரச்சனை சொல்லுங்கப்பா.
நீங்கெல்லாம் ஒண்ணுமே சொல்ல போறதில்ல. அர்ஜுன்.
என்னாச்சு சித்தி, என்ன பிரச்சனை?
டேய், அம்மாக்கு ஏன் உடம்பு சரியில்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தீல, அது காரணம் தெரிஞ்சிருச்சு.
என்ன சி சொல்றீங்க, என்னாச்சு?
ஆபீஸ்ல ப்ராப்ளம் ஆண்டா.
என்னது ஆபீஸ்லயா? அம்மா அப்படிலாம் கேர்லெஸ்ஸா இருக்க மாட்டாங்களே, என்ன சித்தி சொல்றீங்க?
ம், அதான்டா ப்ராப்ளமே. அதுதான் அம்மா ஒரு நாளும் கேர்லெஸ்ஸாக இருக்க மாட்டாங்கல்ல, இந்த தடவை எதையோ விட்டுட்டாங்க போல. அதனால தான்டா ஓவர் டிப்ரெஷன் போயிருக்காங்க.
என்ன சித்தி சொல்றீங்க?
அன்னைக்கு அம்மா கூட பார்ட்டி வச்சாங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆமா சித்தி.
அது நம்ம கை கிடைக்கிறது நாள் இன்னைக்கு தான்டா. அதுல ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு போல. அதனால தான்டா அம்மா டிப்ரெஷன் ஆயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அந்த மீட்டிங் அட்டன் பண்ணியே ஆகணுமாண்டா, இல்லைன்னா அது நம்ம கையை விட்டு போயிடுமா.
என்ன சித்தி என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா, மாமாவும் அவரும் பேசிட்டு இருந்ததை கேட்டேன். இப்போ வந்து இங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது இது எல்லாமே. இதனாலதான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கு.
அப்பா சித்தி என்னப்பா சொல்றாங்க, என்னாச்சு? ஆபீஸ்ல என்னப்பா ப்ராப்ளம்?
என்ன சித்தப்பா பார்த்துட்டே இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க சித்தப்பா.
நம்ம ஆபீஸ்ல உள்ள சீக்ரெட் ஃபைலை யாரோ எடுத்து ஆப்போசிட் பார்ட்னர் கிட்ட கொடுத்துருக்காங்கடா. அதனால டெண்டர் நம்ம கையை விட்டுட்டு போற மாதிரி நேத்து ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சுடா. அதனால தான்டா அன்னைக்கு டிப்ரெஷன் ஆயிருக்கு. என்ன சித்தப்பா என்ன இதெல்லாம்?
நம்ம ஆபீஸ்ல இருந்தா?
ஆமாப்பா ஆமா, அதனாலதான்ப்பா நேற்று ஃபுல்லாக அம்மா கொஞ்சம் டிப்ரெஷன்லேயே இருந்தா. நானும் எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்த்தேன். நைட் அது யாருன்னு கண்டுபிடிக்க சொன்னா நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஒன்றும் முடியலப்பா. இப்போ கண்டிப்பாக அந்த டெண்டர் மீட்டிங் அட்டன் பண்ணியே ஆகணும். அட்டன் பண்ணால் மட்டும்தான் நம்ம கைக்கு வரும், இல்லைன்னா அவ்வளோதான்ப்பா.
ஐயோ, என்னப்பா சொல்றீங்க? அம்மா இப்ப படுத்த படுக்கையா இருக்காங்களே, எப்படி டெண்டர் மீட்டிங் அட்டன் பண்ண முடியும்?
அதுக்கு தான்டா உன்னை கூட்டு வந்திருக்கேன்.
என்ன சித்தி, என்ன சொல்றீங்க?
உங்க அம்மா இடத்துக்கு வேற யாராவது வந்தாதான் அது முடியுமா? அதுக்கு நீ தான் சரியா இருப்ப. நீ தான் உங்க அம்மா இடத்துக்கு வரணும்.
பெ- பெ- பெரிய பொண்ணு, என்னம்மா சொல்ற? பெரிய பொண்ணு, சித்தி.
என்ன என்ன எல்லாரும் ஷாக் ஆகுறீங்க? எப்படினாலும் அக்காக்கு அப்புறம் இவன் தானே அந்த இடத்துக்கு வர போறான். இன்னைக்கு ஒரு எமர்ஜென்சின்னும் போது வந்தா ஒன்றும் தப்பு இல்லையே.
அப்பா, பெரிய பொண்ணு, என்னாச்சு உனக்கு? லூசா நீ?
லூசா? ஏங்க உங்க எல்லாத்துக்கும் தான் லூசு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன என்ன மாதிரி விஷயம் ஓடிட்டு இருக்குன்னு தெரியும்ல. இந்த டெண்டர் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதை முத சால்வ் பண்றதுக்கான வழியை பாருங்க. அக்கா எந்திரிக்கும் போது நம்ம அந்த டெண்டரை வாங்கிட்டோம்னு அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும். அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை கண்டுபிடிங்க. அதுக்கு ஒரே சொல்யூஷன் அர்ஜுன் சிஇஓ ஆகிறது மட்டும்தான்.
பெரிய பொண்ணு, இவ்வளவு பெரிய விஷயத்த அகிலாக்கு எப்படி இதெல்லாம் சரியா வரும்னு எனக்கு தோணல பெரிய பொண்ணு.
ஐயோ மாமா, உங்களுக்கு ஏன் புரிய மாட்டுதுன்னு ஒன்றும் எனக்கு தெரியல. அக்காவோட உயிர் எல்லாமே அந்த ஆஃபீஸ் தான். அந்த அதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஆகும்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும்ல. அதெல்லாம் அப்புறம் யோசிச்சுக்கலாம். அக்காவுக்கு தெரிய வர்றதெல்லாம் முத டெண்டர் நம்ம கைக்கு வரணும். அதுக்கு முத என்ன வழியோ அதை பாருங்க.
ஆமாண்ணே, பெரிய பொண்ணு சொல்கிறது எனக்கு என்னமோ கரெக்டுன்னு தான் படுது.
அத்தை என்ன சொல்றீங்க?
ஆமையா, எனக்கு பெரிய பொண்ணு சொல்கிறது கரெக்டுன்னு தான் தோணுது. ஏன் அம்மா இல்லைன்னு என்ன, நீ அந்த விஷயத்தை முடிக்க வேண்டியதானே? அதெல்லாம் அம்மா உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ சக்ஸஸ் ஆயிட்டு வா, அதுவே அம்மாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும்.
ஆமாடா, எனக்கும் சித்தி சொல்றதும் அத்தை சொல்றதும் கரெக்டா இருக்குமோன்னு தோணுதுடா. நீ ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? டேய், என்னடா நான் பேசிட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேரும் நைட்டு ஊருக்கு கிளம்பணும் தெரியும்ல?
டேய் அறிவு கிட்ட அர்ஜுன், என்னடா எப்படி அம்மா படுத்த படுக்கையா இருக்கமா ஊருக்கு போயிருவியா?
சித்தி.
அர்ஜுன், ரெண்டு நிமிஷம் அமைதியா யோசிச்சு பாரு. எல்லா விஷயமும் உனக்கு புரிய வரும். அம்மா பத்தி யோசி. அம்மா உனக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல, அதெல்லாம் யோசி. யோசிச்சு உனக்கு ரெண்டு நிமிஷம் சித்தி டைம் தரேன். யோசிச்சு முடிவு பண்ணு. நீ முடிவு பண்ணாலும் முடிவு பண்ணலைனாலும் அந்த டெண்டர் மீட்டிங்கை நீ அட்டன் பண்ணி தான் ஆகுற.
அர்ஜுன், சித்தி சொல்றது கூட எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக தான்டா தெரியுது. நீ அம்மாவோட பையன்னு நிரூபிக்கிறதுக்கு இது முக்கியமான சந்தர்ப்பமா இருக்கு. அம்மா ரொம்ப ஹாப்பி ஆவாங்கடா அந்த டெண்டரை நீ வா- வாங்கிட்டீனா. யோசி அர்ஜுன். என்னடா நீயும் எல்லாரும் கூட சேர்ந்துட்டு பேசுற? இப்ப இருக்க மனநிலைமையில எப்படி நான் அம்மாவோட பையன் நிரூபிக்கிறது?
அர்ஜுன், இப்போதாயா நீ நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும். உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அம்மாவோட மரியாதையை காப்பாற்றணும்னா நீ இந்த விஷயத்தை பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் உங்கள் அம்மா ஹாப்பி ஆவாங்க.
இல்லத்த அம்மா.
ஏங்க அதெல்லாம் வருவான், நீங்க போய் நடக்க வேண்டிய வேலையை பாருங்க. நீங்க மாமாவும் சீக்கிரம் கிளம்புங்க.
என்ன என்ன பெரிய பொண்ணு?
ஆமா சித்தப்பா. அப்பா நீங்க போய் நடக்கிற காரியத்தை பாருங்கப்பா, அவன் வருவான் ஆபீஸ்க்கு.
ஆமாண்ணே, லேட் படுத்தாத, சீக்கிரம் கிளம்பு. நாங்கெல்லாம் அண்ணியை பார்த்துக்குருவோம்.
மாமா இந்த தடவையாவது சுயநலவோட முடிவெடுங்க. எப்ப பார்த்தாலும் யார் பின்னாடியாவது நின்றுட்டே இருக்காம சொல்றதை புரிஞ்சுக்கோங்க மாமா. நீங்க இப்போ ஒன்றும் தப்பு பண்ணல, இப்பயும் கூட அகிலாக்காக்காக தான் ஹெல்ப் பண்றீங்க. இந்த டெண்டர் நம்ம கை கடிச்சா அகிலாக்கா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க உங்களுக்கு தெரியும்ல. அதெல்லாம் அப்புறமா யோசிச்சுக்கலாம். முத இதை ஃபர்ஸ்ட் முடிப்போம், அப்புறமா மத்ததை பாத்துக்கலாம்.
ஆமாண்ணே, ஃபர்ஸ்ட் இதை ட்ரை பண்ணலாம். எல்லாம் நல்லா சக்சஸ் ஆகி முடியும். சக்சஸோட அண்ணி வந்து பார்த்தா அண்ணி ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கும் தோணுது. வாங்க நம்ம போலாம்.
அப்பா கிளம்புங்கப்பா.
ஆ சரி ஓகேப்பா.
அக்கா, இதெல்லாம் சரியா வருமா? என்னக்கா எடுத்தவங்க கவுத்தன்னு முடிவு பண்றீங்க? இது எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் சரியா வரும். நீ போய் அண்ணியை போய் பார்ப்போம். அங்கே நில்லுங்க, எல்லாரும் இங்கே இருக்கோம். அக்கா சொல்றத கேளு, அங்கே போய் நில்லு போ, வரேன். சரிக்கா. அர்ஜுன்மா, நல்லா யோசிச்சு முடிவெடு. இப்பதான் நீ நிதானமாக யோசிக்கணும். அம்மா மட்டும் உன் மனசுல நினை, அதுவே போதும். நீ நல்ல விஷயமா யோசிப்பேன்னு அத்தை நம்புறேன். நான் அம்மா கிட்ட போய் இருக்கேன். நல்ல பதிலாக சொல்லு அர்ஜுன்.
அர்ஜுன், என்னடா யோசிக்கிற? டேய், உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லடா. நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு போகணுன்றது மட்டும்தான் அம்மாவோட விருப்பமா இருந்துச்சு. இப்போ நான் சிஇஓ ஆனா
ஆனா என்ன ஆனா ஆகுற. அகிலாக்கா சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்க. அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம் நீ ஊருக்கு போறத பத்தி. இன்னைக்கு என்ன நடக்குமோ அதை பாருடா. அர்ஜுன், நீ புத்திசாலின்னு எல்லாத்துக்கும் நிரூபிக்கிற டைம் இதுதான். அகிலாக்காவோட பையனும் தான். நீ அந்த டெண்டரை வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு மட்டும். சித்தி சொல்றத கேளுடா. அது மட்டும் இல்ல, நீங்க வெளிநாட்டிலே இருந்துட்டீங்க, உங்க அம்மா பத்தி உங்களுக்கு தெரியாது. இந்த விஷயத்துக்காக உங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். நீ ஊருக்கு போறத நினைச்சு பயப்படுற, ஊருக்கு போகலைன்னா அம்மா என்ன சொல்லுவாங்களோன்னு. ஆனா இந்த டெண்டர் கிடைக்கலனா சித்தி புரிஞ்சுக்கிட்டா சரி அர்ஜுன்.
சித்தி.
இதே மாதிரி சீக்கிரமா நல்ல முடிவா எடுத்துட்டு வா. நான் சித்தி அங்க வெயிட் பண்றேன். நாங்கெல்லாம் இருக்கோண்டா கூட, அதை மறந்துடாத.
அர்ஜுன், என்னை விட அம்மா பத்தி உனக்கு தான் நல்லாவே தெரியும். அதை விட அம்மாக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். இப்போ என்ன சுயநலவு இல்லாம இருக்காங்கன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் கிடையாது. அவங்க மைண்ட்ல ஃபுல்லா அந்த மீட்டிங்கை பத்தி தான் ஓடிட்டு இருக்கும். நீ அந்த டெண்டரை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு பாரு, அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு. யோசிடா, நான் சொல்லி தரணும்னு உனக்கு எதுவுமே கிடையாது. நல்லா யோசி. இதுல இன்னும் நிறைய விஷயங்களுக்கு சொல்யூஷன்ஸும் இருக்குடா. யோசிடா. நீ எப்பவுமே தப்பான முடிவெடுக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதுலயும் அப்படிதான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். Take your own time. அம்மா, என்னம்மா அதெல்லாம்? நான் இப்போ என்னம்மா பண்ணட்டும்?
அர்ஜுன், கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வரும்போது அமைதியாக கண்ணை மூடி ரெண்டு நிமிஷம் யோசி. அதுக்கான சொல்யூஷன் உனக்கு தெரியும்டா.
அம்மா கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேம்மா. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சால்வ் பண்ணலாமா? அம்மாக்காக நான் இருக்கேன்னு சொன்னேனே, இப்போ ஏன் என்னால் முடிவெடுக்க முடியல? அம்மாவோட இடத்துல சரியா வருமா?
அர்ஜுன், நீ ஏன் பையன், எப்பவுமே தலையை கீழே கவரக்கூடாது. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ, சரிதானே? நீ தாண்டா என்னோட பலமே. அர்ஜுன், நீ தாண்டா என் பலமே. Arjun, come on, you can do it. நீ ஏன் பையன்டா.
ஓகேம்மா. சித்தி,
என்னடா?
நான் அம்மா பார்க்கணும்.
அதான் ரெண்டு மணி நேரத்துக்கு அம்மா பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களேப்பா, எப்படி?
இல்லத்த, நான் அம்மா பார்த்து கொஞ்சம் பேசணும்.
எப்படிப்பா?
சரி வா, உள்ள போலாம்.
பெரிய பொண்ணு.
இல்லத்த, அவன் அம்மாவை பார்க்கட்டும். நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேன் சித்தி.
சரி சீக்கிரம் முடிச்சுட்டு வா, லேட் ஆயிடுச்சு.
ஓகே சித்தி. அம்மா, என்னம்மா நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. எல்லாரும் உங்க இடத்த எடுத்துக்க சொல்றாங்கம்மா. இதெல்லாம் சரியா வருமாம்மா? அம்மா, கண்ணை முழிச்சு பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா.
அர்ஜுன், என்னடா அழுகிற? அழுத அம்மா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல?
என்னால முடியலம்மா உங்களை இப்படி பார்க்கறதுக்கு. ப்ளீஸ்மா, எழுந்து என் கூட பேசுங்கம்மா.
என்னடா, நீ ஏன் பையன், மறந்துட்டியா?
ஓகேம்மா, I will do இட்மா. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அர்ஜுன், அழாத. Come on Arjun, you can do it. போயிட்டு வாடா, அம்மா உன் கூடயே தான் இருப்பேன்.
தேங்க்யூம்மா. அம்மா, அப்புறம் ஒன்று, நான் வரும்போது நீங்கள் எழுந்து உட்காந்துருக்கணும். Okay, I will bring you a happy news. பாய்மா. பண்ணிடுவேன்லம்மா?
உன்னால முடியும்டா.
ஷூர்மா, பாய்மா. கார்த்திக், அம்மா பார்த்துக்கோடா. அத்தை, அம்மா கூடவே இருங்க அத்தை. போகலாம் சித்தி.
போலாம்டா. Best of luck Arjun.
ம், அம்மா பத்திரம்டா.
நீ போயிட்டு வாடா, நான் பார்த்துக்கிறேன். அன்னீஸ், அக்காவை பார்த்துக்கோங்க. நாங்கள் சக்ஸஸோட தான் திரும்பி வருவோம்.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க. அர்ஜுன், நீ உன் அம்மா பிள்ளைன்னு நிரூபிக்கணும்.
ஷூர் அத்தை.
எங்களோட பிளெஸிங்ஸ் எப்பவுமே உனக்கு இருக்குய்யா. பத்திரமா போயிட்டு வா.
ஓகே அத்தை, கிளம்பா சித்தி, லேட் ஆகுது.
போலாம்டா.